நெல்லையில் பீமா ஜுவல்லரி ஷோரூமின் திறப்பு விழா நடைபெற்றது. இந்தியா மற்றும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் பிரசித்தி பெற்ற 97 வருட பாரம்பரியமானது BHIMA JEWELLERY. திருநெல்வேலி ஸ்ரீபுரத்தில் உள்ள நெல்லை தலைமை தபால் நிலையம் எதிரில் BHIMA JEWELLERY ஷோரூமின் திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவில் BHIMA JEWELLERY உரிமையாளர் திரு சுதீர் கபூர் மற்றும் திருமதி தீபா கபூர் ஆகியோர் ரிப்பன் வெட்டி ஷோரூமை திறந்து வைத்து சிறப்பித்தார்கள். மேலும் திறப்பு விழாவில் BHIMA JEWELLERY chairman doctor Govindan, Syed குழு நிறுவனங்களின் உரிமையாளர் Thiru Pathu Rabbani, Palayamkottai emeritus bishop reverend Jude Palraj, முன்னாள் ரோட்டரி ஆளுநர் Rotarian doctor Arumuga Pandian, Saravana ice cream உரிமையாளர் Thiru Dineshkumar, Nellai capital managing director Thiru Selvam, Nellai runner trust managing trustee doctor Kanchana Suresh, முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன், நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு, நெல்லை தினமலர் நிர்வாகி தினேஷ் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மேலும் இந்த திறப்பு விழாவில் தொழிலதிபர்கள், முக்கிய பிரமுகர், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். BHIMA JEWELLERY திறப்பு விழா சலுகையாக கிராமிற்கு ரூபாய் 100 தள்ளுபடி மற்றும் தங்க நாணயம் இலவசமாக வழங்கப்படுகிறது. மேலும் வைர நகைகள் கேரட்டிற்கு ரூபாய் 12,000 வரை தள்ளுபடி வழங்கப்படுகிறது. பெரும்பாலான வெள்ளி பொருட்களுக்கு செய்கூலி கிடையாது என BHIMA JEWELLERY சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் பொதுமக்கள் அனைவரும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கடையின் உரிமையாளர் தெரிவித்தனர்.
வணக்கம் திருநெல்வேலி. ரொம்ப ரொம்ப thanks. We got a very warm welcome here. Just now open பண்ணியாச்சு அண்ட் ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப வார்ம் welcome இருக்கா. And we expect you to give this kind of blessings and blessings all the time throughout. We have got a lot of variety for you, very good schemes. We are giving 100 rupees off per gram. Plus we are giving a surprise gift gold coin also with every purchase. Diamond also good schemes are there, up to 12,000 rupees off irka. Silver maximum item without making charges irka, without wastage irka. So please, just before you buy, come here, give us a chance, see how it is. We are all for you. Thank you so much. Thank you so much for this warm welcome to Tirunelveli.
Tamil Nadu is இன்னும் நான் பொறுத்த வரைக்கும் it is special because Tamil மக்களோட மனசு is totally different. I have always felt that எங்கே போனாலும் Tamil மக்கள் மாதிரி ஒரு ரிசப்ஷன் அண்ட் the warmth எனக்கு I have always felt at home. நான் I have always felt நான் என் வீட்டுக்கு திருப்பி வந்த மாதிரி தான் எனக்கு திருநெல்வேலி ஃபீலிங் இருக்குது. So I want all of you to come home. This is my home. This like என் வீட்டுக்கு வந்து please give us a chance. வந்து நம்ம ப்ராடக்ட்ஸே just take a look. We have fabulous products for all people. நீங்கள் from your family, from the children to your house, பெரியவங்களுக்கு வர எல்லாருக்கும் இருக்கிறது நமக்கு ப்ராடக்ட் லைன் இருக்குது. வந்து ஒரு வாட்டி வந்து பார்த்து அப்புறமா நீங்கள் ஒரு டிசிஷன் எடுங்க. And I must say that Tirunelveli has received us with open arms. நம்ம ரொம்ப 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 அதில் ஒரு வார்ம்த்தாக ஃபீலிங் இருக்குது. Thank you so much, Tirunelveli, and God bless you all.
என்னுடைய பேர் குமாரசாமி. நான் பீமா ஜுவல்லர்ஸ் திருநெல்வேலி ஷோரூம் மேனேஜராக நான் இங்கே வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலி பீமா ஜுவல்லர்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்லவே வேணாம், ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். பீமா ஜுவல்லர்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1925 வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதே மாதிரி கோல்டு சேல் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தென் 1925லேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா இடத்துலையுமே பிரான்ச்சஸ் இருக்குது எங்களுக்கு. தமிழ்நாடு ப்ளஸ் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, UAE இது எல்லா இடத்துலையுமே ஷோரூம் இருக்குது. மொத்தம் இவ்வளோ ஷோரூமில் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியிருக்க இந்த ஷோரூம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 56வது ஷோரூம் வந்து திருநெல்வேலியில் SN ஹைரோடில் வந்து ஸ்ரீபுரத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு மெயின் சிட்டிக்குள்ளேயே மெயின் இடத்துலையே தான் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வெளியே எங்கேயும் போகவே தேவையில்ல. ஸோ மெயின் இடத்துக்கு நீங்கள் வந்துக்கலாம். ஆக்சுவலி நம்மகிட்ட வந்து ஆல்ரெடி வந்து நம்மகிட்ட வந்து சேதாரம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். இது போக நம்ம திருநெல்வேலி மக்களுக்காக வேண்டி நம்ம வந்து ஆஃபர் என்ன போட்டிருக்கோம்னா, பெர் கிராமுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 100 ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபராக வரும்.
தென் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு 25,000க்கு வந்து கோல்டு காயின் வந்து கிஃப்டாக கிடைக்கும். ஆமாம், இது போக டைமண்ட் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா பெர் கேரட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து 12,000 ருபீஸ் டிஸ்கவுண்ட் வரும். ப்ளஸ் மேக்ஸிமம் வெள்ளி ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து செய்கூலி இல்லாமல் நம்ம கொடுக்குறோம். ஆக்சுவலி நாங்கள் மார்க்கெட்டில் நம்ம கொடுக்குறது ஆல்ரெடி நம்ம சேதாரம் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம். இதுலேயும் வந்து ஆஃபர் வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆஃபராக தான் திருநெல்வேலி மக்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து திருநெல்வேலி மக்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ மேக்ஸிமம் சப்போர்ட் எங்களால் பண்ண முடியும். அதே மாதிரி சப்போர்ட் நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வைஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்மகிட்ட வந்து கலெக்ஷன் வைஸ் இந்தியாவிலேருந்து எல்லா இடத்துலையும் உள்ள வெரைட்டி டிசைன் நம்மகிட்ட டோட்டலாக இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான டிசைன்ஸ்கள் உங்களுக்கு வந்து இங்கே இருக்குது. அதனால் வந்து ஒன் டைம் வந்து நம்ம ஷோரூம் வந்து பாருங்கள். ஆமாம், அதனால் வந்து எல்லோரும் உங்களை பர்ச்சேஸ் இல்லை, ஒரு ஜஸ்ட்டு நம்ம ஷோரூம் வந்து விசிட்டிங் வந்து பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, எப்படி இருக்குது, என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். பீமா ஜுவல்லர்ஸில் கோல்டு ஸ்கீம் நம்மகிட்ட வந்து ரெண்டு டைப்பில் இருக்குது. ஃபியூச்சர் கோல்டு, ஃபியூச்சர் ப்ளஸ். ரெண்டு ஸ்கீம் வந்து ரெண்டு டைப்பாக இருக்குது. இப்போ ஃபியூச்சர் கோல்டுன்னு சொல்லப்போனால் நீங்கள் பேமெண்ட் மந்த்லி மந்த்லி பண்ணுற பேமெண்ட்டு அன்னன்னைக்கு என்ன கோல்டு ரேட்டோ அந்த கோல்டு ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து தங்கமாகவே வர வச்சு கொடுத்துருவோம். ஆஃப்டர் 11 மந்த் நீங்கள் எவ்வளோ கோல்டு வெயிட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த கோல்டு வெயிட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து நம்மகிட்ட வந்து சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் ஐட்டம் வந்து சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கலாம். தென் ஃபியூச்சர் ப்ளஸ்ஸு உங்களுக்கு மந்த்லி மந்த்லி பேமெண்ட் பண்ணுற இது வந்து அமௌண்ட்டாகவே உங்களுக்கு என்ட்ரி பண்ணி கொடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் 10,000 பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் 11 மந்த்துக்கு 1,10,000 பேமெண்ட் பண்ணீங்க, ப்ளஸ் 10,000 ருபீஸ் நாங்கள் வந்து உங்களுக்கு போனஸாக தருவோம். டோட்டலாக 1,20,000 வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்போ பர்ச்சேஸ் பண்ணும்போது இருக்கிற வேஸ்டேஜ்லேயும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் என்னவோ அது மேக்ஸிமம் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இப்போ பீமா ஜுவல்லர்ஸ் சொன்னால் மெயினாக உங்களுக்கு வந்து எங்களுடைய தாரக மந்திரமே பீமா தங்கம், தூய தங்கம். இத்தனை வருஷமாக நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எங்களுடைய மெயின் தாரக மந்திரமே பீமா தங்கம், தூய தங்கம். அதனால் வந்து கண்டிப்பாக எங்கிட்ட வந்து நீங்கள் பாருங்கள், நாங்கள் எப்படி எங்களுடைய தாரக மந்திரம் எப்படி இருக்கோ அதே மாதிரி எங்கள் கலெக்ஷன் வைஸு, பட் எங்களுடைய ஸ்டாஃப் அண்ட் சர்வீஸ் எல்லாமே வந்து அதே மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து பாருங்கள், எங்களுடைய தாரக மந்திரத்துக்கு ஏற்ற மாதிரியே எங்களுடைய staff also, service also, collections also எல்லாமே பெட்டராக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக திருநெல்வேலி மக்கள் வந்து பீமா ஜுவல்லர்ஸ் திருநெல்வேலி ஸ்ரீபுரத்துக்கு வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க ஷோரூமுக்கு கண்டிப்பாக வந்து பார்க்க முடியாது பீமா ஜுவல்லர்ஸ் திருநெல்வேலி மூலியமாக கேட்டுக்கிறேன்.